வணக்கம். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்ததை தொடர்ந்து தீவிரவாதிகளுக்கு புகலிடம் அளிக்கும் பாகிஸ்தானுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும் வகையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்தது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்கார் மற்றும் சலால் அணைகளிலிருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணீர் விடுவதை மத்திய அரசு நிறுத்தியது. மேலும் சிந்து நதி கட்டமைப்பில் ஆறு புதிய அணைகளை கட்டவும் திட்டமிட்டுள்ளது. அந்த திட்டத்தின்படி சிந்து நதி கட்டமைப்பில் உள்ள ஆறு நதிகளான சிந்து, ஜீலம், செனாப், ரவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் ஆகியவற்றின் நீரை பயன்படுத்தி வட இந்திய மாநிலங்களில் விவசாய வளத்தை ஏற்படுத்த மத்திய அரசு கவனம் செலுத்தி வருகிறது. இதுகுறித்து சமீபத்தில் டெல்லியில் நடந்த மூத்த அமைச்சர்களின் ஆய்வுக் கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. வட மாநிலங்களுக்கு சிந்து நதி நீரை வழங்கும் நூற்று பதிமூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள கால்வாய் பணிகள் குறித்து அந்த கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிந்து நதியை பியாஸ் நதியுடன் இணைக்கும் வகையில் பதினான்கு கிலோமீட்டர் சுரங்கப்பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு வருகிறது. அந்த திட்ட அறிக்கையை தயாரிக்கும் பணி எல் அண்ட் டி நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அது அடுத்த ஆண்டுக்குள் முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் மிகவும் சவாலான பகுதி பதினான்கு கிலோமீட்டர் உள்ள சுரங்கப்பாதை கட்டுமானமாகும். அதற்காக மலைப்பாறைகள் பற்றிய விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். பலவீனமான பாறைகள் இருப்பின் குழாய்கள் மூலம் சுரங்கப்பாதை அமைக்கப்படும். வேகமான மற்றும் பாதுகாப்பான கட்டுமானத்திற்காக சுரங்கம் துளையிடும் இயந்திரம் மற்றும் பாறை கவச தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். ரவி நதியின் துணை நதியான உச்சா நதியில் இருந்து பியாஸ் நதி படுகைக்கு நீர் பரிமாற்றம் செய்வதற்காக ஜம்மு காஷ்மீரின் கத்வா மாவட்டத்தில் உள்ள உச்சா பல்நோக்கு திட்டத்துடன் இந்த சுரங்கப்பாதை இணைக்கப்படும். அதன் மூலம் ரவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் நதி அமைப்பு சிந்து நதி படுகையுடன் இணைக்கப்படும். இவ்வாறு நடந்தால் இந்தியா தமது நீர்வள பங்கை அதிகபட்சமாக பயன்படுத்த முடியும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் ராஜஸ்தான் போன்ற வறண்ட பகுதிகளுக்கு இந்திரா காந்தி கால்வாய் மூலம் தண்ணீரை திருப்பி விவசாய நீர்ப்பாசனத்தை அதிகரிப்பதாகும். இந்த திட்டத்தால் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, டெல்லி மற்றும் பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் பயனடையும். செனாப் நதியை ரவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் நதி அமைப்புடன் இணைக்கும் கால்வாய்களும் கட்டப்படும். இந்த கால்வாய் மாநிலங்களின் தற்போதைய கால்வாய் அமைப்புகளுடன் இணைக்கப்படும். அதன் மூலம் கிடைக்கும் நீரானது இந்திரா காந்தி கால்வாயை நேரடியாக அடைந்து ராஜஸ்தானில் உள்ள ஸ்ரீகங்கா நகரின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும். இந்த திட்டம் இந்தியாவின் பங்கிலிருந்து அதிகப்படியான நீர் பாகிஸ்தானுக்குள் பாய்வதை தடுக்கும். இது தற்போதிருக்கும் பதிமூன்று கால்வாய் அமைப்புகளை வலுப்படுத்துவதோடு காலநிலை மாற்றம் மற்றும் மாறிவரும் மழைப்பொழிவின் தாக்கங்களை சமாளிக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இதன் கட்டுமான பணிகள் முழுமை பெறுவதற்கு மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் வரை ஆகும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் இந்த திட்டம் தயாராகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரை செலவாகும் என்றும் மத்திய அரசு மதிப்பிட்டுள்ளது. எப்படியும் வீரவசனம் பேசிய தீவிரவாதிகளின் நாட்டிற்கு தண்ணீர் விடுவதை குறைக்கவே மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது.